அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம taf Academyயுடைய INM புக்கை பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த புக்கை பொறுத்தவரையும் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக TNPSC syllabus பார்த்தீங்கன்னா வந்து ஹிஸ்ட்ரியும் INMும் கம்பைண்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து INM topic மட்டும் நம்ம வந்து இது வந்து கவர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 300 கொடுத்துருக்காங்க. ஸோ அது நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். taf புக்கை பொறுத்தவரைக்கும் பேப்பர் குவாலிட்டி வந்து எப்பவுமே நம்ம குறைய சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கும் புக்கை பொறுத்த வரையும். ஸோ இதில் வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது INM மட்டும் இல்லாமல் சிலபஸ் வைஸ் INM ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவர்னர் ஜெனரல்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. INC மாநாடும் தலைவர்களும் ரொம்ப தெளிவாக டீட்டெயில்ஸாக இருக்குது, சரிங்களா? செய்தித்தாள் பத்திரிகையாளர்கள் பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. காலக்கோடும் கொடுத்துருக்காங்க. முக்கிய சட்டங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 9th topic வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்காக இருக்குது. ஸோ இதில் நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வெளியில் யாரும் படிக்காமல் இதை மட்டும் பார்த்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் TNPSC original question பேப்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ INC வந்து டாபிக் வைஸ் சிலபஸ் வைஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது தவிர இந்த கூடுதல் தகவல்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ புக்கோட ப்ரைஸ் வந்து 300 சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து நீங்கள் வாங்குறதுக்கும் வாங்கிக்கலாம். INCக்கு இந்த ஒரு புக்கு போதுமான கேட்டால் கண்டிப்பாக போதுமானது தான். ஏன்னா எல்லா தகவலும் வந்து கண்டிப்பாக உள்ள வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்குது. இதில் தலைவர்கள் உருவாதல் பற்றியும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 தலைவர்கள், ஓகேங்களா? 12 பேருடைய ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே போதுமானது. இந்த கூடுதல் தகவல்களும் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தலைவர்களை பற்றி பார்க்கலாம். 193. ஸோ இப்போ அம்பேத்கர் அப்படின்னு நம்ம எடுக்கும்பொழுது அம்பேத்கர் பற்றின ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஹிஸ்ட்ரிக்கும் படிச்சிக்கலாம், INMும் படிச்சிக்கலாம். ஒவ்வொரு தலைவரை பற்றியும் தெளிவான புத்தகங்கள் இருக்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த கூடுதல் தகவல்கள் வந்து கவர்னர் ஜெனரல்கள். ஸோ ஒவ்வொருத்தருக்கா கவர்னர் ஜெனரல் பற்றியும் 1757 ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. INC மாநாடும் அதன் தலைவர்களும். ஸோ நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து ஒரே பேஜில் வந்து கண்டென்ட்டாக பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. ஸோ இந்த INC பற்றின கொடுக்குறதுலாம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த செய்தித்தாள் பத்திரிகையாளர்கள் பற்றி தான் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது காலக்கோடு கொடுத்துருக்காங்க. முக்கிய சட்டங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ சட்டங்கள் வந்து கேள்வி கேட்காத கொஸ்டின் பேப்பர் இருக்காது. ஸோ அதெல்லாமே ஓரளவுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து INM புக்குடைய ஃபுல் ரிவ்யூ. ஸோ ஓகே, வேறு ஏதாவது டவுட்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். Okay, thank you.